நண்பர்களே வணக்கம், விஜய் பிரயாக் பேசுகிறேன். என்னை மீட் பண்ண வர்றவங்க நிறைய பேர் கேட்குறது அப்படின்னா, என்னோடய கன்சல்ட்டிங்கில் ஆன்லைனில் பணம் இல்லாமல் எப்படி ஏர்ன் பண்ணுறது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நம்ம அதாவது ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா அதுக்கு தெரியலன்னு அர்த்தம், நமக்கு தெரியலன்னு அர்த்தம். இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்ன வீடியோஸில் இருக்க மாதிரி 98% ஃபேக்கு. பட் நாம் என்ன பண்ணோன்னா ஒரு நல்ல கிளையண்ட்டை, ஒரு ஜென்யூனான கிளையண்ட்டை, கரெக்டாக பே பண்ணுற கிளையண்ட்டை எடுக்க முடியும். அதுக்கான விஷயங்கள் இருக்குது. சரி, அதனால் முதல்ல அது ஆன்லைன் எல்லாமே ஃபேக் கிடையாது. நம்ம எடுக்க போகிற கம்பெனி ஜென்யூனாக நம்ம செக் பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான். ஏற்கனவே ஒரு டிப்ஸ் சொல்லியிருந்தேன், எந்த கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி ஒரு காசு வாங்குறாங்களோ அது ஃபேக். சரியா? அதுக்காக வந்து இப்போ ஒரு சில பேர் கேட்டாங்க என்கிட்ட, என்னுடைய கொலீக்ஸ்லாம் பேசும்போது சொன்னாங்க, சார்ஜ் இல்லாமல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சார்ஜ் கம்பல்சரி, ஏன்னா நம்ம யாருமே சேரிட்டி பண்ணலை. இப்போ நம்ம புதுசாக புது புது பிஸ்னஸ் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த லெவலுக்கு போகணும்னா கண்டிப்பாக சார்ஜ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா இது ஒரு சேரிட்டி மாதிரி ஆகிடும். நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம், சரியா? சம்பாதிக்க வந்திருக்கோம், சாதிக்க வந்திருக்கோம். அப்படின்னும் போது நமக்கு வழி தெரியல, ஒரு கன்சல்டண்ட்டாக போடணும் போது சார்ஜ் எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு இருக்கு. சரியா? சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, டேட்டா என்ட்ரி அனுப்புங்க, முதல்ல 1000 ரூபா கட்டுங்க, 2000 ரூபா கட்டுங்க, உங்களுக்கு நான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் கொடுக்குறோம், இது சரியாக இருந்துச்சுன்னா பண்ணலாம். நான் என்ன சொல்கிறேன், ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கும்போது ஒரு உங்கள் ஃபீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்குறத நான் வந்து அக்செப்ட் பண்ணலை. பட் என்னென்னா அதுக்கான மெட்டீரியல்ஸ் கொடுக்குறாங்க, அவங்கள கைட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் சொல்லித்தராங்க, இந்த மாதிரி கிளையண்ட்டை டேப் பண்ண ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம there is no free lunch. அப்போ நம்ம பணம் கொடுத்து தான் கற்றுக்கணும் இல்லையா? எந்த ஒரு விஷயமும் பணம் இல்லாமல் நடக்காது. ஏன்னா அவங்க ஒரு ஆஃபீஸ் போட்டு ரன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, இதுதான் அவங்களுக்கு பிஸ்னஸ், கன்சல்டிங் தான் பிஸ்னஸ். போது எதுவுமே ஃப்ரீ லஞ்ச் கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு முட்டாள் யாருமே இருக்க முடியாது. அதனால் எந்த ஒரு கண்டென்ட்டோ எந்த ஒரு இன்ஃபர்மேஷனோ கிடைச்சிது அப்படின்னா பணம் கொடுத்து வாங்க கற்றுக்குங்க. எதுவுமே ஃப்ரீயாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எதுவுமே ஃப்ரீ கிடையாது உலகத்தில். அட்வைஸை தவிர எதுவுமே ஃப்ரீ கிடையாது. இது வந்து அட்வைஸும் கிடையாது. சரியா? அதனால் இப்போ நம்ம ஒரு துறையை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப வளர்ந்து வர்ற துறை, ரொம்ப இம்பார்ட்டண்டான துறை. இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறவங்க வந்து இதை ஏதாவது ட்ரை பண்ணி சம்பாரிச்சிங்கன்னா எனக்கு அதோட பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது உலகத்தில். ரைட்டா? இந்த இண்டஸ்ட்ரியோட பேர், இந்த ஜாபோட பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவோம். விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் என்ன இந்த விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கம்பெனிஸ் வந்து இப்போ இந்த போஸ்ட்டை எடுக்கிறாங்க. இந்த போஸ்ட் என்ன, விர்ச்சுவல் அசிஸ்டன்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இப்போ ஒரு கார்பரேட் இருக்குன்னு வச்சுப்போம், ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை, இந்த டே டு டே ஃபங்க்ஷனுக்காக சில எம்ப்ளாயிஸ் வச்சு ரன் பண்ணுறாங்க இல்லையா? அதுக்கு இந்த விர்ச்சுவல் அசிஸ்டண்ட்டை ரெக்ரூட் பண்ணிட்டு வீட்டிலேருந்தே பண்ணலாம், ஆஃபீஸ்க்கு வர தேவையில்லை. சரியா? இவங்க வந்து ஃபோன்லேயோ